அதாவது வாஸ்துப்படி ஒரு வீடு அமையலைன்னா, அந்த எனர்ஜிகள் சரியில்லைன்னா, இந்த வீட்டில் வசிக்கக்கூடியவங்க பாடிகளில், அதாவது சுருக்கம் உங்கள் சயின்டிஃபிக்காக ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுங்க. அதாவது நம்ம பாடியில் வந்து செவன் சக்கரா சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா சார்.
மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னியா, சகசகம்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு சக்தி மையங்களுடைய செயல்பாடுகளை தேர்ட்டி பர்சன்டேஜ் இதனுடைய கண்ட்ரோல் கொண்டு வந்துருங்க.
ஆமா. ம்.
இதை டிபெண்ட் பண்ணி தான் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் அமையும்.
ம்.
இப்போ எங்களுடைய இதில் பார்த்திங்கன்னா வந்து அவங்க வீட்டில் இருந்து வெளியே வரும்போது அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே எங்கிட்ட வந்தாங்கன்னா அவங்க வீட்டை பற்றி எதுவுமே சொல்ல வேண்டாம். அவங்க பாடியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் அதாவது நாங்கள் வந்து சித்தர்கள் மார்க்கத்தில் வந்து இது பண்ணக்கூடியதுங்க. நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா சாதாரண டாக்டர்ஸ் பார்க்க கூட வாதம், பித்தம், சிலைப்பினம் இந்த மூணு நாடி பார்ப்பாங்க. உடம்புல பூத நாடின்னு ஒன்று இருக்குங்க. இந்த பூத நாடியை பார்த்துட்டோம்னா இந்த பஞ்சபூத சக்திகளை எந்த சக்திகளை அவங்க உடம்புல வந்து இதாகுது, இதில் வந்து செவன் சக்கராசில் எந்த சக்கராஸ் வந்து ஆக்டிவேஷன் கம்மியாகுது பார்த்துட்டு அவங்க வீட்டில் இதனால எந்த இடத்துல வாஸ்து குறைபாடு இருக்குன்னு ரிட்டர்னாக எழுதி கொடுக்க முடியும். Purely science. ஏன்னா இது நாங்கள் வந்து வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு யூனிவர்சிட்டி கிராஜுவேஷன் கோர்சஸ் வாஸ்துக்கு நாங்கள் தான் கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்க.
எங்களுடைய institute Vastu science world research centre and research institute, எங்களுடைய இதுவும் கொலாபரேட்டிவ் ப்ரோக்ராம்ஸ் வந்து நாங்கள் வந்து இங்கே அழகப்பா யூனிவர்சிட்டியோட டைஅப் பண்ணியிருக்கோம். யூஎஸில் உள்ள கலிஃபோர்னியாவில் உள்ள ஏபிஏயோட டைஅப் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து எங்கள்கிட்ட வந்து சிவில் ஆர்கிடெக்ட் இன்ஜினியர்ஸ் வந்து பி பிஇ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க இதெல்லாம் வந்து எங்கள்கிட்ட வந்து three years B Sc vastu science course பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, யூஎஸில் லான்ச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் கண்ட்ரீஸில் எங்களுடைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க.